வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் போகிற வழியில் சிங்கிரிபாளையங்கிற ஒரு ஊரில் இந்த கோயில் இருக்குதுங்க. அதாவது புற்றுக்கண் ஸ்ரீ நாகதேவி அம்மன் திருக்கோயிலுங்க இந்த கோயில். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. அந்த நாகதேவியோட சிலை கோயிலுக்கு மேலால் கோபுரத்துக்கு பொதுவாக அந்த நாகதேவி சிலை இருக்குது. பார்க்குறக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து இந்த சிலை வந்து உண்மையிலுமே மிக பிரம்மாண்டமாக பண்ணிக்கிறாங்க. கோயில் சின்னதாகவே இருந்தாலுமே மிகவும் அற்புதமாக இருக்குது. அந்த கோயிலுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருக்கிற மூலவர் கோயில் இருக்க மாட்டா இருக்குதுங்க. அந்த ஒரு மரத்தடியில் கீழே வச்சுருக்கிறாங்க. அதுவுமே பார்க்கறக்கு உண்மையிலுமே கடவுள் அருள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது புரியும். பாருங்கள், இந்த கோயில் பாருங்கள், பார்த்தீங்கனாலே நல்லா தெரியுது பாருங்கள், எவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறது. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து போனோம்னா காசிபாளையத்தை தாண்டி சிங்கிரிபாளையங்கிற ஊருக்கு கொஞ்சம் முன்னாடி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இருக்குங்க. பாருங்கள், அதை பற்றின முழு விவரங்களுமே நீங்கள் அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா தெரியும். இங்கே வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து சாமி ஆடி குறி சொல்கிறதா சொல்கிறாங்க. பட் நாங்கள் இனி அந்த வெள்ளிக்கிழமை போனோம்னா அந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா அதையும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன், பார்த்துக்குங்க. இதுதாங்க நம்ம இந்த நாகதேவி கோயிலோட இதுங்க. எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. இனிமேல் எல்லாம் ஒரிஜினல் சவுண்டில் வரும்.
நடைபெறும். நாகதேவி அம்மனை வழிபட்டால் தீராத நோய்கள் மற்றும் அனைத்து காரியங்களும் நடக்கும். ராகு கேது பிணைந்து இருப்பதால் அம்மனுக்கு 5 எண்ணெய் கலந்த தீபம் ஏற்றினால் நன்மை உண்டாகும்.
மஞ்சள் காடு பாருங்கள், இதுதான் மஞ்சள் காடு. அதுக்கப்புறம் அப்படியே வாழை போட்டிருக்கிறாங்க. அப்படியே தோட்டம், இங்கே ஒரு தோட்டம் ஒன்று இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா பூரா வயல்வெளி தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பூராமே வயல்வெளி தான் பாருங்கள். மஞ்சள் காடு, வயல்வெளி. இங்கே நடுவில் ஒரு வாய்க்கால் போகுது பாருங்கள்.
கம்மியாக போகிற மாதிரி இருந்துச்சுண்ணா, இந்த வாரம் முக்கால் காலுக்கு வருது.
தண்ணி பாருங்கள் எவ்வளோ உள்ளே போகுதுன்னு. குழல் வழியாக உள்ளே போய் அந்தளவு வழியில் அப்படியே அழகாக அருவி மாதிரி விழுகு. நல்லா இருந்தெல்லாம்.
பாருங்க, மூச்சு விழுகுது. மூல கோயிலாக இருக்குது.
ஆமாம், இதுதான் முதல்ல
இதான் மூல கோயில், மூலவர் கோயில் இது. பாருங்க, புற்றுக்கண் ஸ்ரீ நாகதேவி அம்மன் திருக்கோயில், சிங்கிரிபாளையம். புற்றுக்கண் ஸ்ரீ நாகதேவி அம்மன் திருக்கோயில், இதுதான் மூலஸ்தான கோயில். பாருங்கள், விநாயகர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கோயில். கோயில் வந்து பிரம்மாண்டமாக கட்டிக்கிறாங்க. சின்னதாக கட்டினாலும் அவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்க. கண்டிப்பாக பார்த்தா எல்லாருமே வருவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ சிறப்பாக கட்டியிருக்கிறாங்க. புற்றுக்கண் ஸ்ரீ நாகதேவி அம்மன் திருக்கோயில் அமாவாசை பௌர்ணமி திங்கள் மற்றும் வெள்ளி அன்று மாலை 5 மணிக்கு.